அனைவரும் வாங்கண்ணா, வணக்கங்கண்ணா. என்னுடைய வணக்கத்தை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த நான் படம் எடுத்து முப்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு. அதில் மருது பாண்டின்னு ஒரு படம் எடுத்தேன். ப்ரொடியூசர் எம்ஜிஆர் பேரில் பொன்மனம் ஃபிலிம்ஸ் இப்போ இருக்குது. பொன்மனம் ஃபிலிம்ஸ்னு ஆரம்பித்து அதில் வந்து ராம்கி, சீதா, நாசர் இவங்கெல்லாம் வச்சு இளையராஜா அவர்கள் மியூசிக், பாரதி ராஜாவுடைய மச்சான் மனோஜ்குமார் தான் அதில் டைரக்டர். நல்லா வெற்றிகரமாக நூறு நாளைக்கு மேலே ஓடிச்சு அந்த படம். சகோதரர் ரஜினிகாந்த் தான் வந்து தொடங்கி வச்சார். அவர் தான் நூறாவது நாள் விழாவில் கலந்துக்கிட்டு வந்து பரிசெல்லாம் கொடுத்தார், எல்லாத்துக்கும் கேடயங்கள்லாம் வழங்கினார். அப்போ எனக்கு வந்து ப்ரொடக்ஷன் காஸ்ட் எவ்வளோ தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது தொண்ணூறு அந்த படம் எடுக்கும்போது ஏறக்குறைய முப்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு. இப்போ நான் தான் திரைக்கதை, அது வேறு தயாரிப்போடு சேர்த்து. அதுக்கடுத்து அடுத்த வருஷத்தில் அக்னி பார்வைன்னு நடித்தேன், எடுத்தேன். அதே பொன்மனம் ஃபிலிம்ஸில். இப்போ ஆமாம், பழைய டைரக்டர் சிவாஜி டைரக்டர் மாதவன் இல்லை, அவர் தான் டைரக்டர். ஸோ அவர் சொன்ன மாதிரி நான் தான் ஹீரோ. சரியாக நடிப்பு வரல, அதனால் விட்டுட்டேன். நடிக்க தெரியாதனால அந்த ஒரு படத்தோட நிறுத்திக்கிட்டேன். இந்த ரெண்டு படங்கள்லாம் எடுக்கிற போது அப்போல்லாம் வந்து ப்ரொடக்ஷன் காஸ்ட் ஒரு ஐம்பது லட்ச ரூபா இருக்கும், அவ்வளோதான். அப்போது இப்போ சின்ன படம் பெரிய படம் அந்த பிரச்சனைலாம் கிடையாது. ப்ரொடக்ஷன் காஸ்ட்டு எல்லாமே ரோல், ஃபிலிம் ரோலு அந்த காலம். அதில் டெய்லி செலவு, சாப்பாடு செலவு வந்து நான் வந்து இப்போ படிச்ச எம்ஜிஆர் ஷூட்டிங்கில் வந்து டெய்லி நல்லா சாப்பாடு போடுவார்னு அவருக்கு பேர் உண்டு. அதே மாதிரி விஜயகாந்த் அவர்கள், அவர் விஜயகாந்த் நல்லா சாப்பாடு போடுவார்னு அவருக்கு பேர் உண்டு. அது மாதிரி பொன்மனம் ஃபிலிம்ஸு நல்லா சாப்பாடு போடுவாங்கன்னு பேர் எடுத்தேன். டெய்லி இல்லை என்னெல்லாம் உண்டோ அசைவம் சைவம் எல்லாம் போட்டு சூப்பர் சாப்பாடு போட்ட போட சொன்னேன். ஆனால் செலவு எவ்வளோ தெரியுமா? பத்தாயிரம் தான் ஒரு நாளைக்கு. ப்ரொடக்ஷன் மேனேஜர்கிட்ட பத்தாயிரம் ரூபா கொடுத்து விடுவேன். பத்தாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபாய்க்குள்ளே இவ்வளோ பெரிய அருமையான சாப்பாடு பேட்டா கேட்டா எல்லாம் கொடுத்து இப்போ படம் எடுத்த காலம் அந்த காலம். இப்போ பத்து லட்ச ரூபா வரைக்கும் போகுது ஒரு நாளைக்கு. ஸோ அப்போ வந்து என்னோட படம் கூட பெரிய படம் தான். பெரிய படம்னா எக்ஸப்ட் ஹீரோ ஹீரோயின் காஸ்ட்டு தவிர.
அந்த அவங்க சம்பளம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பாக்கி எல்லா செலவும் ஒரே செலவு தான். அப்போது அது எதுவுமே காம்ப்ரமைஸ் இல்லாமல் எடுத்த படம் அது. நல்லா பண்ணோம். சொல்கிற காலம் மாறிக்கிட்டே இருக்குது. என்ன ரோல்லேருந்து ஆரம்பித்து இப்போ டிஜிட்டல் வரைக்கும் இந்த மாதிரி நிறையா டெக்னாலஜிக்கல் மாற்றம், அதே மாதிரி cost of living, cost of expenses, இப்படியெல்லாம் மாறி மாறி நிறையா போயிட்டுருக்கு. இதில் வந்து படம் எடுக்கிறது ஒன்றும் சாதாரணமான விஷயம் இல்லை. இப்போ நண்பர்கள் நீங்கள் சொன்ன மாதிரி இந்த கேசட் ரிலீஸ் பண்ணுறது கூட நிறையா நிகழ்ச்சியில் நான் கலந்துருக்கேன். நான் அங்கெல்லாம் நான் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பேர் இருபது பேர் தான் முன்னாடி உட்காந்துருப்பாங்க. திரும்ப கமலா தேட்டரில் ஃபுல் ஷோவில் உட்காந்துருக்க மாதிரி நிறைய பேர் வந்து உட்காந்துருக்கீங்க. இதே நான் உள்ளே வரும்போது கூட, என்னை கூட்டி வரும்போது உள்ளே வரும்போது பார்த்துட்டே வந்தேன், எவ்வளோ க்ரௌடு ஃபுல்லாக ஃபுல்லாக இருக்குது, எல்லா சீட்டும் ஃபுல்லாக இருக்குது, ஒரு வேளை ஷோ கில்லிக்கு ஆள் அம்பிட்டாங்களா உள்ள கேட்டேன். கில்லி ஆடியன்ஸா இல்லை வாங்கினா வணக்கண்ணா ஆடியன்ஸான்னு கேட்டேன். இல்லை வாங்கினா வணக்கண்ணா தான் வந்திருக்காங்க, கில்லி பன்னெண்டு மணிக்கு தான் வர போகிறாங்க அப்படின்னாப்ப. அது நிறைய யங்ஸ்டர்ஸ்லாம் பார்க்குறேன். அது நிறைய பேர் இப்போ மேடையில் நிறைய டேரக்டர்ஸ் பேசுனாங்க. இல்லை அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸு, அசோசியேட் டேரக்டர், இந்த மாதிரி ரைட்டர்ஸு, இந்த மாதிரி பல்வேறு டெக்னா டெக்னிக்கல் ஃபீல்டில் இருக்கக்கூடிய பல இளைஞர்கள் எதுக்கு வந்து பெரிய கனவுகளோடு உட்காந்துருப்பீங்க, எதிர்கால கனவுகளோட. உங்களுக்கெல்லாம் உள்ள மேடையில் இருக்கவங்களாம் ஒரு முன்னோடிகள் மாதிரி. ஸோ அவங்களெல்லாம் நீங்கள் பார்க்குற போது இவங்கெல்லாம் ஜெயிச்சிருக்காங்க, நாமளும் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக வர வேண்டும், வரும் என்று வாழ்த்துகிறேன். பெரிய படங்கள் சினிமா இண்டஸ்ட்ரி நிலைச்சு நிலைச்சு நிற்கும். அந்த காலத்தில் வந்து மாறிக்கிட்டே இருக்குது. ஹீரோ மாறலாம், டெக்னாலஜி மாறலாம். இன்னும் சொல்ல போனால் வந்து நம்பர் ஆஃப் ஃபிலிம்ஸ் வந்து ஒரு காலத்தில் வந்து இப்போ ஹிந்தி நிறையா வந்து எடுத்துகிட்டு இருந்தது. இப்போ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஹிந்தி, தெலுங்கு, ஈவன் தமிழ் கூட அந்த நம்பர் நம்பர் ஆஃப் ஃபிலிம்ஸ் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய தெலுங்குல வர அளவுக்கு, ஹிந்தியில் வர அளவுக்கு நிறையா மூவிஸ் வந்து தமிழ்நாட்டிலையும் ப்ரொடியூஸ் ஆகுது. அது பாராட்டக்கூடிய விஷயம். நிறைய இளைஞர்கள் புதுசு புதுசாக வர்றாங்க. அப்படி வரணும். அப்படி வந்தால் தான் சினிமா என்றைக்கு நிலைச்சு நிற்கும். நிறைய இளைஞர்கள் டெக்னாலஜியில் மட்டுமல்ல, புது புது டைரக்டர்ஸு, புது புது இசையமைப்பாளர்கள், புது புது நடிகர்கள், நடிகைகள், டெக்னீஷியன்ஸு, எடிட்டர்ஸு, இந்த மாதிரி நிறையா நியூ கம்மர்ஸ் வர வர தான் இது வந்து இந்த கலை உலகம் அல்லது சினிமா உலகம் பர்மனண்டாக நிலைச்சு நிற்க முடியும். இல்லைன்னா ஒரு நாலு ஆக்டரை நம்பி தான் சினிமாவே இருக்குது, நாலு டைரக்டரை நம்பி தான் சினிமாவே இருக்குது, நாலு ப்ரொடியூசரை நம்பி தான் சினிமா இருக்குன்னா பல பேருக்கு வேலையும் இருக்காது. ஒரு நாலு குடும்பம் வேணா பிழைக்கலாமே தவிர இதை நம்பி இருக்கிற பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்கள், இருக்கக்கூடிய பணியாற்றக்கூடிய பணியாளர்கள், டெக்னீஷியன்ஸ், அவெல்லாம் வந்து வாழ்க்கையில் வந்து வசதி பெறுறது மட்டுமல்ல, வாழ்க்கைக்கான ஆதாரமாக சினிமா இருப்பது மட்டுமல்ல, அவருடைய திறமைகளும் வெளியே வர்றதுக்கு, அவருடைய ஸ்கில் வெளியே வர்றதுக்கு இது மாதிரி நிறைய படங்கள் வரணும். அதனால் இது எவ்வளவு காஸ்டில் எடுத்தாங்க, ஒன்றரை கோடியா ரெண்டரை கோடியா, அதெல்லாம் முக்கியம். ஒரு படம் ஆரம்பிக்கிறதே கஷ்டமானது. நிறையா படம் ஆரம்பித்த லெவல்லே நிற்கும், சில படம் ஆரம்பிக்காமலே நிற்கும், பேசிக்கிட்டே இருப்பாங்க. நிறைய தெரியும், நிறைய ரூம் போட்டு டிஸ்கஷன் டிஸ்கஷன் டிஸ்கஷன், ஒரு ஆறு மாதம் டிஸ்கஷன் நடந்து டிஸ்கஷனோடவே போன படம்லாம் இருக்கு. நிறையா படம் இந்த கம்பெனி ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க, ஆரம்பிப்பாங்க, ஃபிலிம் சேம்பரில் வந்து என்ட்ரி போட்டிருப்பாங்க, எல்லாம் பண்ணியிருப்பாங்க. ஆனால் ஸ்டார்ட்டே பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ அது மாதிரி இப்போ நானே ரெண்டு படத்தோட நிறுத்திக்கிட்டேனே, ரெண்டு படம் தான் எடுத்தேன். அதுக்கு மேலே என் சன்னு கூட ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் தான் படிச்சுட்டு வந்தான் அமெரிக்காவில். சாய் விஷ்ணுன்னு மூணாவது பையன் அமெரிக்காவில் வந்து ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் படிச்சுட்டு வந்தான். ரஞ்சித் படத்தில் நடிகர் நம்ம ரஜினிகாந்த் என் ஃப்ரெண்டு, சும்மா அவனையும் குழந்தையா இருக்கும்போது சின்ன பையன் தெரியும், அதில் என் படத்திலே பண்ண பண்ணார். ஸோ ரஜினிகாந்த் படத்தில் உள்ள அசோசியேட்டாக பண்ணேன், முதல்ல படத்தில் அசிஸ்டண்ட்டாக பண்ணேன், அதுக்கடுத்து அசோசியேட் டைரக்டராக பண்ணேன் ரஞ்சித் கூட, அவர் டைரக்டர் கூட. ஸோ இது மாதிரிலாம் சினிமாவில் அப்பப்போ போகிறாங்களே தெரியும், கொஞ்சம் கொஞ்சம் ஈடுபடுறாங்களே தவிர, பட் அவன் அமெரிக்காலாம் படிச்சுட்டு வந்தா என் மகன் தான். இருந்தாலும் இன்னும் அவரை டைரக்ட் பண்ணுறதுக்கான அந்த சூ வாழ் சூழ்நிலையோ வாய்ப்போ வர்றதில்லை. அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம டேரக்டர்லாம் அங்கே டேரக்டர்லாம் அவர் நான் பாராட்டுறேன். இன்னும் துணிச்சலாக அவர் படத்தை எடுத்து வெளியிட்டிருக்காரு இல்லையா, அது பெரிய விஷயம். அது மாதிரி இதில் எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. பார்த்த வரைக்கும் அந்த சாங்ஸ் வந்து மியூசிக் யாருன்னு தெரில, மியூசிக் கூட சொன்ன மாதிரி சொன்ன மாதிரி மியூசிக் நல்லா இருக்குது. அதுக்கு படம் எடுத்துருக்க நீங்களா புது அப்படியே எந்த ஒரு சேலம், சரி வெரி குட். ஸோ நல்லா இருக்குது, வாழ்த்துக்கள். ஸோ மியூசிக் நல்லா இருக்குது, கேமரா நல்லா இருக்குது, எடிட்டிங் நல்லா இருக்குது, எல்லாமே சிறப்பாக இருக்குது. ஒரு படம் வந்து நல்ல படத்தை எடிட்டிங்கில் கெடுத்துடலாம், மோசமான படத்தை கூட எடிட்டிங்கில் தூக்கி நிறுத்திடலாம். ஸோ எடிட்டிங் வந்து சினிமாவில் முக்கியம். அதனால் படிச்சது எம்ஜிஆர் கூட அந்த காலத்தில் வந்து எதில் உட்கார்றாரோ இல்லையோ எடிட்டிங்கில் போய் உட்காருவாருந்தாங்க. அவர் ஒவ்வொரு ஃபுட்டேஜும் புரட்சி எம்ஜிஆர் அவர்கள் அவர் பார்க்காம அவர் எடிட் பண்ணாமல் வராதும்பாங்க. இவர் சொன்னது பெஸ்ட் எடிட்டர்ஸ்ன்னு புரட்சி எம்ஜிஆருக்கு பேர் உண்டு. அவர் எல்லாத்தையும் பார்ப்பார். தயாரிப்புலேருந்து நடிக்கிறது மட்டுமல்ல, மற்றவங்க நடிக்கிறதையும் பார்ப்பார். மியூசிக் பாட்டு அதை பார்ப்பார். ஸோ தயாரிப்பாளருங்கிறது செலவு பண்ணுறதோடு நிற்கிறது இல்லை, அதோடு சேர்த்து தயாரிப்பாரோ ஹீரோவோ அவருடைய ரோல் மட்டும் பண்ணிட்டு போகிறது வந்து அது ஒரு வகையான வேலை. பட் அவர் நடிக்கிறது மட்டும் இல்லாமல் மற்றவங்க எப்படி நடிக்கிறாங்க, ஏன்னா எல்லாருடைய ஒரு சினிமாவுடைய வெற்றிங்கிறது தனிநபர் வெற்றி இல்லை, அது வந்து ஒரு கூட்டு முயற்சி தான். ஸ்டார்டிங் ஃப்ரம் அசிஸ்டன்ட், அசோசியேட்டு எல்லாம் ப்ரொடக்ஷன் ப்ரொடக்ஷன் பாய்லேருந்து ஆரம்பிச்சு, லைட் பாய்லேருந்து ஆரம்பிச்சு, ப்ரொடக்ஷனில் இருக்கிற உதவியாளர்லேருந்து ஆரம்பிச்சு, என்ன ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சினிமா வெற்றியில் வந்து பங்கு இருக்குது. அதில் பணியாற்றக்கூடிய நூற்றுக்கணக்கான டெக்னீஷியன்ஸ், கலைஞர்கள், சின்ன ரோலோ பெரிய ரோலோ, ஒரு சின்ன ரோலில் நடிக்கிற ஆள் சொதப்புனா அந்த படமே சொதப்பி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒரு நீங்கள் பார்த்தீங்களான்னு தெரியல, நம்ம வடிவேலு ஒரு தடவை சொன்னார், சிவாஜி படம், ஒரு நடிகர் சிவாஜி கணேசனுடைய படத்தில் தேவர் மகள் அம்மா நிறைய பேர் பார்த்துருப்பீங்களே, அவர் இறந்து கிடக்கும் போது கூப்பிட்டு அழுக சொன்னாங்க. நானும் நான் போய் அழுதேன். அது அப்படியே படமாக கிடந்த சிவாஜி திடீர்னு நினைச்சிட்டாரு, ஏய் நிறுத்துறா, ஏண்டா கமலஹாசன் காமிச்சு, ஏண்டா அவன் தான்டா என் புள்ள, நான் என்ன ரெட்ட புள்ளையா, ஏண்டா அவன் அவன் எப்படி ஆகுறான் பாரு, நீ என்னமோ நீனே நான் பெத்த புள்ள மாதிரி கிடந்து கதை சார் அப்படின்னு கூப்பிட்டு நிறுத்துறா போதும் அப்படின்ட்டு அந்த துண்டு எடுறான், துண்டு எடுத்து வாயில வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி துண்டு எடுத்து வாயில வச்சுக்கடா அப்படின்னாரு. அவரு கூட இன்னொரு நடிகர் மறந்து போச்சு, ஆ சங்கிலி முருகன். அவர் சொன்னாரு, அவர் எனக்காக துண்டு, சங்கிலி முருகனுக்கு வேட்டி, நீ வே ஆனா அவர் இவரோட கூட எழுதிருக்காரு, நீ வேட்டி வாயில் வச்சுக்கடா அப்படின்ட்டாரு சிவாஜி. அது மாதிரி அவர் படமா படுத்து கிடக்கிற போது சிவாஜி மற்றவங்க எப்படி ஆக்ட் பண்றாங்கன்னு கவனிச்சுட்டே இருந்திருக்காரு. ஸோ அதுதான் அந்த மூவியினுடைய அது பிடிக்கும். பாரதி ராஜா டைரக்ஷன் வேற. ஸோ அதனால படத்தை எது சொன்னா எல்லாருடைய பங்கும் சேர்ந்ததுதான் ஒரு சினிமாவுடைய வெற்றி என்பது. அந்த வகையில் இது எல்லாருமே மிக சிறப்பாக செய்திருக்கிறார்கள். புதுசுன்னு எல்லாம் ஒன்றும் கிடையாது. என்ன புதுசு, எல்லாருமே ஒரு காலத்தில் புதுசாக இருந்தாலும் வந்திருக்காங்க. ஃபர்ஸ்டில் வந்து ஆயிரம் கிலோமீட்டர் ஓடினாலும் ஒரு அடி எடுத்து வச்சா தானே அடுத்து போக முடியும். அதனால முதல் அடிங்கிறதா எல்லாருக்கும் முதல் அடி தான். எவ்வளோ பெரிய ரன்னிங் ரேஸில் கோல்டு மெடலிஸ்ட்டும் ஒரு அடி எடுத்து வச்சு தான் ஓடி இருப்பார். அதனால அந்த முதல் அடியை துணிச்சலோட, தைரியமோட, நம்பிக்கையோட எடுத்து வைக்கிறது தான் முக்கியமான விஷயம். இது குறிப்பாக லேடிஸ்லாம் ப்ரொடியூசராக வர்றது பாராட்டக்கூடிய விஷயம்.
நிறையா ஒரு நாலஞ்சு பேர் ப்ரொடியூசர் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன், இல்லை தெரியல எனக்கு. பட் வித் ஆல் ஃப்ரெண்ட்ஸ் கோஆப்ரேஷனோட நீங்கள் வந்து எல்லாம் தொடங்கிறீங்க. ஹீரோ நல்லா பண்ணியிருக்காரு, அவருக்கும் வாழ்த்துக்கள், பாராட்டுகள். அவர் ஒன்றும் புது ஹீரோ மாதிரி தெரில, நிறையா படம் நடித்த ஹீரோ மாதிரி தான் நல்லா நடிச்சு நல்லா நடிச்சிருக்காரு. அதனால் இப்போல்லாம் வந்து அது ஒரு காலத்தில் ஹீரோன்னா ரொம்ப அழகாக இருக்கணும். இவர் அழகாக தான் இருக்கார், அது இவருக்காக சொல்ல. ஆனால் அழகாக தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. அது ஹீரோயின் அதே மாதிரி ரொம்ப அழகாக தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் எல்லாரும் நல்லா தான் இருக்காங்க. அதான் இவங்களை நான் குறைச்சி சொல்றேன்னு நினைக்காதீங்க, ஃபீல்டு சொல்கிறேன். அந்த காலத்தில் எம்ஜிஆர் மாதிரி இருக்கணும், சிவாஜி மாதிரி இருக்கணும், தியாகராஜ பாகவதர் மாதிரி இருக்கணும், அவர் மாதிரி சிகப்பா இருக்கணும், அவர் மாதிரி பாட்டு பாடணும், டிவி சின்னப்பா மாதிரி சண்டை போடணும். அந்த காலம்லாம் போயிடுச்சு, இப்போ இப்போ கிடையாது. யாரை வேணாலும் நல்ல கேமரா மட்டும் இருந்தால் தான் யாரை வேணாலும் அழகாக காமிக்கலாம் இல்லையா? எந்த ஆங்கிளில் காமிச்சா நல்லா இருக்கும் வர அந்த ஆங்கிளில் காமிச்சாங்கன்னா யார் வேணாலும் அழகாக இருப்பாங்க. அதனால இதெல்லாம் வந்து யார் சாதாரணமாக யார் வேணாலும் நடிக்கலாம். மனுஷன், நான் ஷேக்ஸ்பியர் சொன்ன மாதிரி உலகமே ஒரு நாடக மேடை இல்லை, எல்லா மனுஷனுமே நடிகர்கள் தான். உலகத்தில் பிறந்த ஒவ்வொருத்தனும் நடிகர் தான். எல்லாருக்குள்ளேயும் ஒரு திறமை இருக்கும். அவங்க வாய்ப்பு கிடைக்கிற போது அவங்க பெரிய ஆளாகிறாங்க. ரிப்பீட்டடாக கிடைச்சா ரிப்பீட்டடாக பெரிய ஆளா பெரிய ஆளா பெரிய ஆளாக வர்றாங்க, அவ்வளோதான். அதான் எல்லாருக்குள்ளேயுமே நடிப்பு ஆற்றல் மனுஷனுக்கு. எல்லாரும் நடிச்சுக்கிட்டு தானே இருக்கு. வீட்டில் பொண்டாட்டி புருஷன் நடிக்கிறாங்க, புருஷன் பொண்டாட்டி நடிக்கிறான், அப்பா பிள்ளைட்டு நடிக்கிறான், புள்ள அப்பா நடிக்கிறான் இல்லையா, நண்பர் நண்பர்கிட்ட நடிக்கிறான். ஸோ வாழ்க்கையில் தினமும் அதான் ஷேக்ஸ்பியர் சொன்னார், உலகம் நாடக மேடை, அதில் ஒவ்வொருத்தரும் நடிகர்கள், ஒவ்வொருத்தரும் ஒரு ரோல், அவங்க என்ன ரோல் பண்ணுறோமோ அதை ஒவ்வொருத்தரும் ஒரு ரோல் பண்ணுறாங்க. சினிமாவும் எல்லாரும் நடிகர்கள் தான், அரசியல்லையும் எல்லாரும் நடிகர்கள் தான். எல்லாரும் என்ன நடிக்காதவன் எவனுமே கிடையாது, எனக்கு தெரியும். உங்களுடைய அரசியலே சொல்றேன். என்ன யோக்கியனா ரொம்ப வேஷம் போடுறவன் சில நேரத்தில் அயோக்கியனா இருக்கான், அயோக்கியனா வேஷம் போடுற அரசியல்ல சில நேரத்தில் நல்லவனா இருக்கான். ஸோ எல்லாத்துலேயும் அயோக்கிய அயோக்கிய, நல்லவன் கெட்டவன் எல்லாத்துலேயும் இருக்காங்க. அது மாதிரி சினிமாவிலையும் சரி அரசியல்லையும் சரி இருக்காங்க எல்லாரும். ஏன்னா மக்களும் அப்படிதான் இருக்காங்க. மக்களுக்குள்ளேயே மக்களுடைய பிரதிநிதிகள் தானே நம்ம அரசியல்வாதியோ சினிமாக்களோ. நீங்க ஐநூறுரூவா கொடுத்தா தான் ஓட்டு போட்டு மக்கள் இப்படி கெட்டு போயிருந்தா அப்புறம் அரசியல்வாதி நல்லவன் எப்படி வருவான்? ஐநூறு ரூபாய்க்கு ஆயிரம் ரூபாய்க்கு ஓட்டுக்கு காசு விரட்டி கேட்குறானுங்க. இப்பெல்லாம் விட்டு போயிட்டா கூட.
எப்படின்னா, ஒரு வீட்டில் சப்போஸ் திமுக கொடுத்துட்டு போகுதுன்னு வச்சுங்க, உதாரணத்துக்கு சொல்கிறேன், அதிமுக வீடுன்னு விட்டுறாங்கன்னு வச்சுங்க. இந்த அதிமுக வீட்டில் அஞ்சு பேர் இருந்தா, ஏங்க எங்கள் வீட்டுக்காரர் தாங்க அண்ணா அந்த அந்த கட்சியில் இருக்காரு, நாங்கள்லாம் பொதுவாக இருக்காங்க, எங்களுக்கு கொடுத்துருங்க. அது மாதிரி அதிமுக திமுக வீடு வேணான்னு விட்டு போறாங்கன்னு வச்சுங்க, எங்க வீட்டுக்காரர் தாங்க அதிமுக கிளை செயலாளர், நாங்கள்லாம் பொதுதான், எங்களுக்கு நாலு பேருக்கு கொடுத்துட்டு போயிருங்க. அதே மாதிரி ரெண்டு கட்சி சொல்றதுனால மற்ற கட்சி கோச்சு, அவங்க ரெண்டு பேரும் கோச்சக்கூடாது. காங்கிரஸ், பிஜேபி எல்லாம் எல்லா கட்சியும் தான், எல்லா கட்சியும் சார்பில் நிற்கிறவங்க. நீங்க காசு ஒரு வீட்டை கொடுத்துட்டு இந்த கட்சி அல்லது நமக்கு எதிரான கட்சி, கொடுக்குற கட்சிக்கு எதிரான கட்சின்னு வச்சுங்க, இவங்க ஓட்டு போடாம விட்டுட்டு போனால் விரட்டி வாங்குறாங்க. ஆமாம், கொடுக்கலைன்னா போட மாட்டாங்க. இன்னொன்று, ரெண்டு பேரும் கொடுத்துட்றாங்க. சில பேர்ல ரெண்டு பேரையும் வாங்கிட்டா வீட்டில் வாதம் பண்ணுறாங்க, யார் கூட கொடுத்தாவோ. ஒரு அஞ்சு ஓட்டு இருக்கா, அவர் ஆயிரம் கொடுத்தாரு, மூணு ஓட்டு அங்கே போட்டுருவோம். ஒரு ஐநூறு கொடுத்தாரு, ரெண்டை பிரித்து இங்கே போட்டுருவோம். இது நாடு நாடு எங்கே போயிட்டு இருக்கு? இந்த மாதிரி இது மக்கள் வந்து சினிமாலாம் எடுக்கிறது எதுக்குன்னா, இப்போ புரட்சி எம்ஜிஆர் படம் பார்த்தீங்கன்னா அவருடைய பாட்டாக இருக்கட்டும், வசனங்களாக இருக்கட்டும், அல்லது அவர் பண்ணுற ரோலாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே ஒரு மெசேஜ் இருக்கும் இருக்கும். சினிமா ஒரு பொழுதுபோக்கு தான், சந்தேகமே கிடையாது. என்ன மெசேஜ்னா உபதேசம் பண்ணுற மாதிரி பண்ணீங்கன்னா படம் ஓடாது. எடுத்த உடனே ஆரம்பிச்சு சாமி சாமியார் மாதிரி ஹீரோ வந்து ஒரு உபதேசமே பண்ணிட்டு இருந்தா பாதியில் அடிச்சு போயிடுவாங்க ஆடியன்ஸ். ஸோ எல்லாம் இருக்கணும், நகைச்சுவை இருக்கணும், சண்டை இருக்கணும், டான்ஸ் இருக்கணும், பாட்டு இருக்கணும், அது இருக்கணும், இது இருக்கணும், இல்லை எல்லாம் இருந்தால் தான் சினிமா. பல்சுவை கொண்டதாக இருக்கணும் ஒரு படமும். ஆனாலும் ஒரு மைய கருத்து இருக்கணும். ஒரு கதையில ஏதோ ஒரு சனங்களுக்கு, ஜனங்களுக்கு, மக்களுக்கு ஒரு மெசேஜ். படம் பூரா ரெண்டரை மணி நேரமும் மக்களுக்கு உபதேசம் பண்ண வேண்டியதில்லை. ஆனால் ரெண்டு நிமிஷமாவது, அந்த ரெண்டு ரெண்டரை மணி நேரத்தில் ரெண்டு நிமிஷமாவது மக்களை நல்வழிப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் வசனத்திலேயோ பாடல்லையோ ஒன்று இருந்தால் அதுதான் அந்த அந்த படம் சாதிக்கிற சாதனை அப்படின்னு சொல்லலாம். எம்ஜிஆர் படத்தில் இன்னைக்கும் அவர் படமெல்லாம் பாட்டெல்லாம் இன்னும் கேட்கறதுக்கு காரணம் என்ன? பாட்டில் இருக்கிற மக்களுக்கான செய்திகள் தானே, நாட்டு மக்களுக்கான செய்திகள். ஸோ அந்த காலத்தில் பாடல் ஆசிரியர்களும் அப்படி எழுதுனாங்க. இப்போ நல்லா எழுதுறாங்க, சில பாட்டுகளை தவிர. சில பாட்டுகளில் வந்து என்ன மொழியில் வருதுன்னே தெரிய மாட்டேங்குது தமிழில் வர்ற பாட்டு ஒரு சில நேரத்தில். இப்போ நிறையா கருத்துள்ள பாடல்கள் நிறையா வருது வச்சுக்கோ. ஸோ எல்லாமே மைய கருத்து என்னன்னா, எல்லாம் மக்கள் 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 தான். மக்களும் மாறணும், அரசியல்வாதியும் மாறணும், சினிமாவும் மாறணும். எல்லாம் சேர்ந்து மக்களுக்கான வழியில் மக்களை மகிழ்ச்சியடைய செய்கிற விதத்தில் இருக்கணும். வாழ்க்கையில் என்னத்தை சாதிக்க போகிறோம்? சினிமாவே என்னென்னா, மக்கள் உங்களுக்கு வர்றதே சந்தோஷத்துக்காக இருக்க தானே வர்றாங்க. ஒரு ரெண்டரை மணி நேரம் அங்கே வந்து சந்தோஷங்கிறது சந்தோஷத்தில் மட்டும்தான் சந்தோஷம் இல்லை, துக்கத்துலேயும் சந்தோஷம் இருக்குது. இப்போ ரொம்ப அழுகிய படம்னு வச்சுங்க, ஒரு படம் உட்கார்றதுலேருந்து முடிகிற வரைக்கும் ஒரே சோக சீனாக இருக்குன்னு வச்சுங்க, அந்த படம் வெற்றி பெற்றது இல்லையா? அதுவும் வெற்றி பெற்றிருக்கு. அப்போ மக்கள் எல்லாத்தையும் ரசிப்பாங்க. அந்த சோகமாக இருந்தாலும் சரி, சிவாஜி படம்லாம் கை வீசம்மா கை வீசுன்னா அதுக்கு இன்னமும் கை வீசுன்னு எத்தனை பேர் கண்ணீர் அடிச்சுட்டு உட்காந்துருக்காங்க, டிவிக்கு முன்னாடி பார்த்துக்கிட்டு அழுதுகிட்டே எத்தனை பேர் உட்காந்துருக்காங்க. ஸோ அதனால் எல்லா படமும் அது சிரிப்பாக இருந்தாலும் சரி, சோகமாக இருந்தாலும் சரி, சந்தோஷமாக இருந்தாலும் சரி, எல்லா படத்தையும் மக்கள் பார்ப்பார்கள். அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது எப்படி எடுக்கப்படுது, எப்படி கொடுக்கப்படுது அப்படிங்கிறது தான். அதனால் இந்த படம் மொத்தத்தில் ரொம்ப அருமையாக வந்திருக்கு. இந்த தலைப்பே ரொம்ப கேட்சிங்காக இருக்குது. வாங்க என்ன வணக்கங்க, அதாவது ஒரு பாட்டில் விஜய் பாட்டில் வர்ற ஒரு வர்ற தலைவா படத்தில் வருதா, அது ஒரு பாட்டு தான். ஆமாம், அதில் வந்து அது இப்போ நிறையா பா பாட்டே தான் படத்துக்கு, நிறையா படத்துக்கு வருது, இந்த மாதிரி தலைப்பாக வருது. நல்ல ஒரு பாப்புலர் படம், பாப்புலர் பாட்டு. அதனால் இந்த தலைப்பு ரொம்ப கேட்சிங்காக இருக்குது. அதனால் இந்த படம் கண்டிப்பாக வெற்றி பெறும் என்று நான் நம்புகிறேன். வெற்றி பெற வேண்டும் என்று நான் மனப்பூர்வமாக வாழ்த்துகிறேன். சினிமா, நான் சொன்ன மாதிரி சினிமா எடுக்கிறது ரொம்ப கஷ்டம், நடிக்கிறது அதை விட கஷ்டம். எல்லாரும் நடிச்சிட முடியாது, எல்லாருக்குள்ளேயும் நடிப்பு இருக்குது. அதனால் அதை காட்டுற விதத்தில் வந்து எல்லாரும் சக்ஸஸ் ஆகிறதில்ல. நானே சொன்னேன், நான் ஒரு படத்தில் நடித்தேன், அதுக்கு மேலே என்னால் முடியலை, அதனால தான் நடிக்கிறேன்னு சொன்னேன். அதனால் நடிக்கிறது வந்து ரொம்ப சிரமமான வேலை, ஈஸியான வேலை கிடையாது. அதனால் இதில் கஷ்டப்பட்டு நடிச்சிருக்கிற எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுகள். படத்துடைய ப்ரொடியூசர், டைரக்டர், நடிகர்கள், டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்து, பாராட்டு. மக்கள் வந்து அது சில பேர் இந்த வெளியே வந்து படம் முடிச்சுட்டு வரும்போதே எவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்க, ஐம்பது நாள் அறுபது நாள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான் கவலைப்படாமல் வெளியே வரும்போது ஈஸியாக சொல்லுவோம், ஒன்றும் சரியில்லைங்க, இப்போ நிறைய யூடியூப் வேறு வந்துருச்சா அப்படி. இப்போ நான் கூட பார்த்தேன், நாங்கள் இப்போ அரசியல்வாதிகள்லாம் ப்ரெஸ் மீட் வச்சா கூட இவ்வளோ கேமரா வராது, ஒரு பத்து கேமரா வந்தால் பெருசு. லேசாக எண்ணி பார்த்தேன், முப்பது கேமரா இருக்கு. முப்பது முப்பது சேனல் இருக்கு, T V channel, YouTube channel, online channel. எண்ணி பார்த்தீங்கன்னா மொத்தம் முப்பது முப்பத்தஞ்சு பேர் நிற்கிறாங்க. அதே மாதிரி தான் ஒவ்வொரு படத்துலையும் வரும்போது முப்பத்தஞ்சு பேருக்கு என்னுடைய வேண்டுகோள் என்னன்னா, ரொம்ப பாவம் கஷ்டப்பட்டு எடுக்கிறாங்க, நல்லதா சொல்லுங்க, நாலு வார்த்தை பாராட்டி ரெண்டு பேருக்கும் குறை சொல்றது ரொம்ப ஈஸி, யாரை வேணாலும் விமர்சனம் பண்ண வேண்டியதுதான். ஆனால் ஒரு எல்லை மீறி கஷ்டப்படுறவங்களை வந்து காயப்படுத்துகிற மாதிரி வந்து விமர்சனங்கள் இருக்கக்கூடாது இல்லையா? என்கரேஜ் பண்ண மாதிரி புதுசாக வர்றாங்க, நடிச்சிருக்காரு பரவாயில்ல, நல்ல முயற்சி பாராட்டுறோம், எழுத்திருக்காரு பாராட்டுறோம், அந்த மாதிரி இருக்கணுமே தவிர இதை போய் மனுஷன் பார்ப்பானா உள்ள ஒருத்தரும் போகாத அறுபது அறுபது நாள் கஷ்டப்பட்டு கோடிக்கணக்கில் செலவு பண்ணி ராத்திரி பகலாக உழைச்சி செலவு பண்ணதை ஒரே செகண்ட்ல ஒரே நிமிஷத்துல பார்த்துவிட்டு படமா இது என்ன கேவலமா எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி மற்றவங்களையும் உள்ள போக விடாமல் நிறுத்துறதுக்காக உங்களை கூப்பிடலையே பார்க்கறதுக்கு, அது நீங்களா பார்த்து வந்தாலும் சரி. அதனால என்னுடைய வேண்டுகோள் என்னன்னா, இது வந்து ஒரு கஷ்டப்படுற ஒரு ஃபீல்டு அது. அதனால் அவர்களை காயப்படுத்தாமல் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும், அதுக்காக இல்லாத பொல்லாதைன்னு சொல்லி பொய் சொல்லி பாராட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் விமர்சனங்களை காயப்படுத்தாமல் அவர்களை புதியவர்களை உற்சாகப்படுத்துகிற விதத்தில் உங்களுடைய சேனல்ஸ் அவர்களுக்கு ஆதரவு தர வேண்டும் என்று பொதுவாக ஊடக நண்பர்களையும் கேட்டுக்கொண்டு வந்திருக்கிற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். அத்தனை பட கலைஞர்களுக்கும் திரைப்பட கலைஞர்களுக்கும் வாழ்த்துக்கள். வாழ்க வளர்க. நன்றி.